வணக்கம். நாங்கள் இருக்கிற தெருவில் ஒரு காலி ஃப்ளாட்டில் பூசணி கொடி இருந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த பூசணி கட் பண்ண கட் பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் அதில் ஒரு கால் பங்கு எடுத்து சாம்பார் வச்சுட்டேன். மீதி ரெண்டு பீஸ் எடுத்துட்டேன். இதில் வந்து இன்றைக்கி நம்ம பூசணிக்காய் சப்பாத்தி செய்யலாம். இதில் விதை அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து பெரிய மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் விடுங்க. விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைனாக நல்லா அரைச்சி மைய அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஒரு கிலோ கோதுமை மாவு நான் எடுத்துக்கிட்டேன். கோதுமை மாவு கூட ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் விட்டுட்டு உப்பு வந்து தூள் உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் விட்டு அதை நல்லா ஃபஸ்ட்டு கிளறிடுங்க. நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துருங்க. இந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் சேர்த்தா போதும். இது கூட தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாம். அதில் இருக்க தண்ணியே போதும். அந்த பூசணிக்காய் பேஸ்ட்டில் இருக்க தண்ணியே போதும். இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம பிசைஞ்சிடலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்காது. அ அழுத்தி அடிச்சுலாம் பிசையணும்னு அவசியம் இல்லை. இதுவே நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள தளன்னு இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் மாவு கொஞ்சம் கூட போட்டு உருட்டி எடுங்க. உருட்டும் போது நீங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டமாகவே இருக்காது. அதனால் கொஞ்சம் மாவு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து நீங்கள் உருட்டினீங்கன்னா ரொம்ப ஆனால் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ நான் அதே மாதிரி தான் உருட்டி எடுத்துட்டேன். நல்லா எல்லோ கலரில் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் சப்பாத்தி. தோசைக்கல்லில் வச்சு ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கம் எண்ணெய் விடாமல் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ரெண்டு சைடும் விட்டு வேக வச்சு எடுத்துருங்க. நான் அதே மாதிரி எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துட்டேன். இது வேகும்போது நல்லா எல்லோ கலரில் தெரியும், நல்லாயிருக்கும். My home food flavours of சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்தையும் சுட்டு வச்சுட்டேன். அதுக்கு வந்து நான் தக்காளி சப்ஜி வச்சுட்டேன். Thank you for வாட்சிங்.